இன்றைய மாணவர்கள் வந்து பெற்றோர்களிடத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் நல்லா படிச்சுக்குவேன், எனக்கு இந்த ஸ்கூல் பிடிக்கல, வேறு ஸ்கூலில் சேர்த்துன்னு சொல்லி அவங்கள வந்து கம்பல் பண்ணி பெற்றோர்களும் கடனை வாங்கி அவங்க விரும்பக்கூடிய வெளியூர் ஸ்கூலில் சேர்த்துறாங்க. ஆனால் கொஞ்ச நாள்லேயே வந்து அந்த ஸ்கூல் எனக்கு பிடிக்கல, நான் வந்து மறுபடியும் வீட்டிலேயே இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி திரும்பி வந்துடுறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இதுவரைக்கும் நாங்கள் ஆய்வு செய்ததில் வந்து எங்களுடைய கன்சல்டேஷனுக்கு வந்தவங்கள்ன்றது நாங்கள் என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா, குறைந்த அளவு வந்து ஒவ்வொரு பெற்றோர்களும் பத்து லட்சம் வரைக்கும் கடன் வாங்கி இந்த மாதிரி வேலை செஞ்சுருக்காங்க. ஆனால் பெற்றோர்கள் மறுபடியும் தங்களுடைய குழந்தைகள் சொல்வதை நம்புகிறார்களே தவிர அதனுடைய உண்மை தன்மை, திறன் தன்மையை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, புரிந்து கொள்ள முடியவில்லை. இப்போ சமீபத்திலையும் கூட ஒரு நியூஸ் பார்த்துருக்கலாம். இன்ஃபோசிஸ் கம்பெனி வந்து எழுநூறு பேர் ஃப்ரெஷராக இருந்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வேலைக்கு அப்பாயின்மெண்ட் பண்ணப்பட்டவங்க இப்போ வந்து அவங்களுடைய திறமையை வந்து டெஸ்ட் பண்ணையில் அவர்களுக்கு பணித்திறன் இல்லைன்னு சொல்லி வெளியே அனுப்பிச்சிருக்காங்க. அதே மாதிரி பல பெற்றோர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, சார் செல்ஃபோனில் பயங்கரமான ப்ரில்லியன்ட்டு, அதே மாதிரி வந்து ப்ரோக்ராமில் பயங்கரமான ப்ரில்லியன்ட்டு அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைகளை புகழ்கிறார்களே தவிர உண்மை தன்மையை புரிந்து கொள்வதில்லை. ஒரு செல்ஃபோனில் வந்து நிறையா தெரியுது அப்படிங்கிறதுக்காக வந்து அவர் எதுக்கு ஃபிட் ஆகிறாருன்னா செல்ஃபோன் கடைக்கு வேலை செய்யறதுக்கு தான் ஃபிட் ஆகிறாரே தவிர அந்த செல்ஃபோன் டெக்னாலஜிக்கு அவர் வந்து ஃபிட் ஆகிறாராங்கிறது பெற்றோர்கள் புரிஞ்சுக்கிறது இல்லை. இன்னும் சில பெற்றோர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, அதாவது தன்னுடைய குழந்தைகள் வந்து வயது வயதுக்கு மீறிய தன்னுடைய வயதை விட அதிகமான உள்ளவங்க கூட பேசுகிறத இவங்க பெருமை நினச்சிக்கிறாங்க. ஆனால் அதுவே வந்து என்ன ஆயிடுதுன்னா, அந்த குழந்தைகள் அந்த வயதுக்கு மீறிய வயதுக்கு தன்னை விட அதிகமானவர்கள்ட்ட பழகி பல தவறான பழக்கங்களுக்கு இந்த குழந்தை பழகி விடுகிறது. அப்போ தான் இவங்க வந்து அதனுடைய கஷ்டத்தை புரிஞ்சுக்கிறாங்க, இது செஞ்சது தவறுன்னு புரிஞ்சுக்கிறாங்க. இப்படி நடக்கையிலேயே வந்து ஒரு கிட்டத்தட்ட மூன்றுலேருந்து நான்கு ஆண்டுகள் ஓடி போயிடுது. அப்போ பேரண்ட்ஸ் அப்படிங்கிறது வந்து அந்த குழந்தையை வந்து இப்போதைக்கு கல்வியில் எவ்வளோ பிரில்லியண்ட்டாக இருக்குது, கல்வியை சரியாக முடிக்குதா அப்படின்னு பார்த்துக்கணும். இதில் இன்னொரு சிலர் பார்த்தீங்கன்னா, நான் வந்து என்னுடைய குழந்தைகிட்ட வந்து சார் ஃப்ரெண்டாக தான் சார் நடந்துக்கிறேன், பேரண்ட்டாகவே நடந்துக்கிறதில்ல சார்ங்கிறாங்க. இப்போ நாங்கள் கேட்குற கேள்வி என்னென்னா, நீங்கள் பேரண்ட்டாக இருக்குங்க ஃப்ரெண்டாக இருந்தீங்கன்னா அந்த குழந்தைக்கு பேரண்ட் யார்? ஒரு கேள்வியை கேட்டு பாருங்கள். அப்போ பேரண்ட்ஸ்னால் என்ன? எது நல்லதோ எது கெட்டதோ அதை சொல்லணும். அதை கேட்டுக்கொள்ளக்கூடிய தன்மையில் அந்த குழந்தை இருக்கணும். அப்படி இல்லைனாவே வந்து நீங்கள் குழந்தையை வளர்த்தவில்லை, அந்த குழந்தை வந்து உங்களை வளர்த்திட்டு இருக்குன்னு அர்த்தம். பல குழந்தைகள் வந்து பல பெற்றோர்கள் வந்து இது பெருமையாக தான் சொல்கிறாங்க. என்னென்னா, உதாரணத்துக்கு வந்து ஏன் படிக்கலை அப்படின்னா, சார் கொஷின் வந்து டஃப்பாக இருந்தது அதனால நான் படிக்கலை அப்படின்னு சொன்னோன்னே இவங்க பெருமையாக சொல்கிறாங்க, சார் அவனுக்கு கொஸ்டின் டஃப்பாக இருந்தான் சார், அதனால் அவன் அவன் மார்க் வாங்க முடியலைங்கிறாங்க. இப்போது இந்த மாதிரி குழந்தைகள் பெரும்பாலும் தன்னுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வை வந்து ப்ரொஃபஷனல் கன்சல்டேஷன் எடுக்கிறதை விட தன்னுடைய பிரச்சனைக்கு சரியான பதிலை சொல்லி தப்பிச்சுக்குது, அதில் வந்து ஒளிஞ்சுக்குது. பெற்றோர்கள் முன்னாடி ஒரு போலித்தனமான ஒரு முகமூடியை அது காமிக்குது. பெற்றோர்களும் அந்த முகமூடியில் ரசித்து அந்த குழந்தைகளுடைய தன்மை விட்டுறாங்க. இப்போ எப்போ பிரச்சனையாகுதுன்னா, அந்த குழந்தை, அதாவது அந்த மாணவன் அல்லது அந்த மாணவி வந்து வீட்டில் பொருள்களை திருடி அதை வந்து தவறான வழியில் பயன்படுத்தும் பொழுது, அல்லது வீட்டில் உள்ள பணத்தை பெற்றோர்களுக்கு தெரியாமல் எடுத்து வேறு வழியில் வந்து பயன்படுத்தும் பொழுது, அல்லது அந்த குழந்தைகள் வந்து பெற்றோர்களிடத்தில் தொடர்ந்து பொய் சொல்லும் பொழுது, அப்போ உடனே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, சார் எப்படியாவது மாற்றி கொடுங்க அப்படிங்கிறாங்க. எப்படி? ஒரு அஞ்சு வருஷம் பழக்கப்பட்ட அந்த குழந்தை, அஞ்சு வருஷம் உங்களுடைய புகழ்ச்சியில் வளர்க்கப்பட்ட குழந்தை எப்படி வந்து உடனே மாற்ற முடியும்? அதற்கு கால அளவு தேவை. குறைஞ்ச அளவு வந்து ஒரு வருஷம்னாச்சு அவர்கள் எங்களோட கன்சல்டேஷன் இருந்தால் தான் முடியும். ஏன்னா நீங்கள் எல்லாமே அட்வைஸ் பண்ணி பார்த்துருப்பீங்க. அந்த அட்வைஸ் எல்லாம் பண்ணி கேட்காத குழந்தை நாங்கள் அட்வைஸ் பண்ணால் எப்படி முடியும்? நாங்கள் அட்வைஸ் பண்ணுறதே கிடையாது. அவர்களுடைய பல்வேறு பிரச்சனை கூறுகளை நாங்கள் பகுப்பாய்வு செய்து அதற்கேற்ப தான் மாற்றோம். இதில் வந்து அவர்களுடைய ஒத்துழைப்பு அப்படிங்கிறது அவசியம். ஆகவே பெற்றோர்களே, உங்களுடைய குழந்தைகள் வந்து கற்றலில் எவ்வாறு செயல்படுகிறது, அந்த கற்றலில் வந்து முழுமையாக ஆர்வம் இருக்குதா அப்படிங்கிறது தான் முக்கியம். இன்னும் பல பெற்றோர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, தன்னுடைய குழந்தைகளுடைய தவறை எப்படி மூடி மறைக்க மயக்க மறைக்கலாம்ங்கிறது தான் அவங்க வந்து முழுமையாக ஈடுபடுறாங்க. எப்படின்னா, சார் எயித்து வரைக்கும் நல்லா படிச்சுட்டு இருந்தான், இதுக்கப்புறம் தான் படிக்கிறது இல்லை. எயித்துக்கு முன்னாடி வரைக்கும் நம்பர் ஒன்னாக இருந்தான், இப்போ தான் படுறது இல்லை. சரி என்ன தான் பண்ணுறான்னா மறுபடியும் புகழ்ச்சி தான். ஆனால் அவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா எதையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மையில்லை, புரிந்து கொள்ளக்கூடிய தன்மையில்லை. இன்னும் சொல்லப்போனால் இரண்டு லைன் இரண்டு வரி வந்து முழுமையாக எழுத முடிய மாட்டேங்குது. எதை கேட்டாலும் எழுதவே தெரிய மாட்டேங்குது. ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா நல்ல பிரில்லியன்ட்டுங்கிறாங்க. அப்போ இவர் பிரில்லியன்ட்டு இவர்கள் கற்பனை செய்தது வந்து இவர்களுடைய தவறு என்பதை புரிந்தா புரிந்து கொள்ளாமல் இருக்காங்களா, அல்லது அந்த குழந்தை இவர்களோட நம்ப வைக்கிறதா? இன்னும் சொல்ல போனால், இல்லை சார் ஸ்கூல்லாம் நல்லா தான் படிக்கிறாங்க. சரிங்க, நான் ஸ்கூலில் நல்லா படிக்கிறாங்கன்னா அப்போ எங்ககிட்ட கூட்டிகிட்டு வந்ததுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, இல்லை சார் நிறைய பொய் சொல்கிறான், நிறைய வீட்டில் உள்ள பொருள் எடுத்துக்கிறான், அதுக்கடுத்து வந்து அந்த ஸ்கூலில் போடு இந்த ஸ்கூலில் மாற்றி மாற்றி கேட்குறான், எனக்கு இதில் இன்ட்ரெஸ்ட்டு அதில் இன்ட்ரெஸ்ட்டுங்கிறான், கம்ப்யூட்டரில் இன்ஜினியரிங்கில் இன்ட்ரெஸ்ட்டுங்கிறான், திடீர்னு பார்த்தா மெடிக்கல் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறான். அப்போ எதில் தான் இன்ட்ரெஸ்ட்டு? இல்லை சார் ஸ்போர்ட்ஸில் இன்ட்ரெஸ்ட்டுங்கிறான். அப்போ பார்த்தீங்கன்னா அவனுக்கு எது ச சௌகரியமாக இருக்கிறதோ, எது வந்து தனக்கு விருப்பமாக இருக்கிறதோ, அல்லது எதை வைத்து தன்னை தப்பிச்சுக்கலாம்னு நினைக்கிறாங்களோ அதைத்தான் சொல்கிறாங்க, அதைத்தான் பெற்றோர்கள் எடுத்துக்கிறாங்க. அதனால் குழந்தைகளுடைய வளர்ப்பு முறையை வந்து முறைப்படுத்தணும். அதுக்காக தான் நாங்கள் பேரண்டல் ட்ரூ பேரண்டிங் ஃபோரம்னே வச்ச மாதிரி நாங்கள் வந்து அந்த குழந்தைகளுக்கு அட்வைஸோ கவுன்சிலிங்கோ பண்ணுறது கிடையாது. எங்களுடைய ஃபார்மெட் வந்து A T M, no advice, no tutorial, no medicine. அப்போ அவர்களுக்கு வந்து கற்றலில் பிரச்சனை, நடத்தையில் பிரச்சனை, செயல்பாட்டில் பிரச்சனை, அவர்களுடைய விருப்பத்தில் குழப்பிக் கொண்டிருத்தல் அல்லது விருப்பத்தை வந்து அவ்வப்பொழுது மாற்றிக்கொண்டே இருத்தல், இது போன்ற பல்வேறு திறன்களை நாங்கள் கண்டறிந்து தான் மாற்றுறோம். அது மாற்றுறதுங்கிறது ஒரே நாளில் கிடையாது. ஏன்னா ஒரு ஆறு வருஷம் ஏழு வருஷம் எந்த பழக்கத்தில் பழகியிருக்காங்களோ அந்த பழக்கத்தை வந்து நாங்கள் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தோன்னா மாற்ற முடியாது. அப்போ அவர்களோடு நாங்கள் என்ன செய்யணும், மைண்ட் பார்ட்னர்ஷிப் ப்ரோக்ராம், அதே மாதிரி ஆன் லைஃப் கன்சல்டன்சி மூலமாக தான் அவங்களே மாற்றுகிறோம். ஒவ்வொரு மாணவர்களுடைய கற்றல் திறன், கற்றல் போக்கு, கற்றலுடைய தன்மையை வந்து லேர்னிங் லேப் அனாலிசிஸ் மூலமாக தான் நாங்கள் கண்டறிந்து மாற்றுகிறோம். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, பெற்றோர்களுடைய ஒத்துழைப்பு மிக மிக அவசியம். பல பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளுக்கு தேவையானதை வாங்கி கொடுப்பதில் விருப்பமுள்ளவங்களாக இருக்காங்க. இப்போ அதிகமாக ஆக்சிடெண்ட் ஆகுது. என்னென்னா, ஒரு டென்த்து படிக்கிற ஸ்டூடெண்ட் வந்து பைக்கு ஓட்டுறான்னு சொல்லி பெருமையாக இருக்காங்க. பைக்கு ஓட்டுறதுக்கு பைக்கை கொடுக்குறாங்க. அப்போ அந்த குழந்தை மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுத்த பின்னாடி அதுக்கப்புறம் வருத்தப்படுறாங்க. அப்போ எந்த வயசில் எதை செய்யணுமோ அதை செய்யணும். ரெண்டாவது, எயித்து படிக்கிற ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் கூட அவங்க கிஃப்ட் வாங்கி கொடுக்குறதே மொபைல் வாங்கி கொடுத்துறேன்னு சொல்கிறாங்க. பல சொந்தக்காரங்களும் அவங்க பாஸ் பண்ணிட்டா நான் கிஃப்ட்டு வா மொபைல் வாங்கி தரேன்னு சொல்லி கொடுத்துறாங்க. அப்போ அந்த மொபைலுக்கு வந்து அந்த குழந்தை பழக்கமாயிடுது. அதனால தான் நாங்கள் அடிக்கடி சொல்கிறோம், உங்களுடைய குழந்தை நீங்கள் வளர்த்துவதில்லை, சோஷியல் மீடியா தான் வளர்த்துதுன்னு சொல்லி. அப்போ குழந்தைகளுடைய குறைகளை கண்டறிந்து மாற்ற வேண்டும். அதுதான் அந்த குழந்தையினுடைய வளர்ச்சிக்கு உதவும் அப்படிங்கிறதான் நாங்கள் கண்டறிந்த உண்மை. ஆகவே எங்களுடைய நிறுவனம் கல்வி, பொருளாதாரம், சமூக நலம், உளவியல் ஆரோக்கியம் இவற்றில் பல்வேறு காரணங்களையும் பல்வேறு தடைகளையும் கண்டறிந்து மாற்றுகிறது. ஆகவே ஒவ்வொரு மாணவனையும் வெற்றியாளராக மாற்ற முடியும். அதற்கு நாங்கள் லேர்னிங் லேப் அனாலிசிஸ் மூலமாக சர்வதேச கற்றல் திறன், அதாவது ஒரு மாணவன் தன்னுடைய கற்றலில் சர்வதேச அளவுக்கு திறன் உள்ளவராக மாற்றுவதற்குண்டான அனைத்து விதமான உளவியல் சார்ந்த கற்றல் திறன் மேம்பாட்டை செய்து வருகிறோம். நண்பர்களே, இது விளம்பரம் அல்ல, விழிப்புணர்வு. எங்களுடைய M S K life clinic ஃபவுண்டேஷனை வந்து ஒரு தனி மனிதனுடைய கற்றல் திறனை உருவாக்குறதுக்கு வந்து சர்வதேச கற்றல் இன்டர்நேஷ்னல் லேர்னிங்னு கண்டுபிடிச்சோம்.
மாணவர்கள் அப்படிங்கிறது வந்து ஒரு படிப்பு, அதற்கப்புறம் வந்து அவங்களுடைய ஃபேமிலி, இதை தாண்டி அவங்களுக்கு சமூக, கலாச்சார, டிஜிட்டல் ரீதியான பல்வேறு மாறுபாடுகள், அதனுடைய சமன்பாடுகள் இருந்துக்கிட்டே இருக்குது. அப்போ அவங்க இதிலிருந்து வெளியில் வர வேண்டிய அவசியம் அப்படிங்கிறத தாண்டி அது இன்பத்தை கொடுக்குது. அப்போ அவங்களுக்கு சரியான முறையில் வந்து அவர்களை முறைப்படுத்துவது ரொம்ப அவசியம். இதை புரிந்து கொண்ட எங்களுடைய M S K life clinic foundation அவர்களுக்கு கற்றலில் குறைபாடு, அதாவது கல்வியில் வந்து சரியான வளர்ச்சி இன்மை, அல்லது எதிர்பார்த்த அளவு கல்வியில் வந்து படிப்பில் சக்ஸஸ் பண்ண முடியலன்னா அதற்கான உளவியல் ரீதியான என்ற வார்த்தையை தவிர்த்து அவர்களுக்கு கற்றல் ரீதியான, நடத்தை ரீதியான, சமூக ரீதியான, நட்பு ரீதியான, இன்னும் சொல்லப்போனால் அவருடைய படிக்கும் நிறுவனம் சார்ந்த அந்த நிறுவனத்தில் உள்ள பல்வேறு சுற்றுப்புற சூழல் சார்ந்த பிரச்சனைகள் எவ்வாறு அவர்களுக்கு தடையை உருவாக்கிறது என்பதை கண்டறிந்து தான் நாங்கள் மாற்றுகிறோம். இது வந்து ஒரு மார்க் கேள்வி மாதிரி உனக்கு இந்த பிரச்சனையா இதை செய்ய அப்படின்னு சொல்ல முடியாது. அவர்கள் இந்த விஷயத்தை புரிந்து கொள்ள முடியாது அல்லது புரிந்ததை சொல்ல தெரியாது, இதுதான் அப்படிங்கிறது தெரியாது. அதுக்கு தான் வந்து corporate intelligence mentoring corporate intelligence மென்டாரிங்கிற ஒரு ப்ரோக்ராமையும் நாங்கள் வச்சுருக்கோம். பிபிசி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயே இந்தியாவில் மட்டும் தொண்ணூத்தஞ்சு சதவீத மாணவர்கள் வந்து தனிப்பயிற்சி டுட்டோரியல் அப்படிங்கிற ஒரு செயல்முறைக்கு போனால் மட்டும்தான் படிக்க முடியும் அப்படிங்கிற அளவுக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மாணவர்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளது அல்லது மாற்ற மாற்றங்களுக்கான சூழலை வந்து சரியான முறையில் பெற்றோர்கள் புரிந்து கொள்ள முடியவில்லை என்று கூட வைத்துக்கொள்ளலாம். ஸோ இதற்கான ஒரு தீர்வு தான் எங்களுடைய எம்எஸ்கே லைஃப் கிளினிக் ஃபவுண்டேஷன். அவங்களுடைய கற்றல் திறனில் உள்ள பல்வேறு சிக்கல் நடைமுறைகளை கண்டறிவதற்காகவே லேர்னிங் லேப் கற்றல் ஆய்வகம் என்பதை உருவாக்கி அதன் மூலமாக அவருடைய கற்றல் திறனை சர்வதேச கற்றல், ஏன் சர்வதேச கற்றல் அப்படிங்கிறத திருப்பி திருப்பி சொல்கிறோம்னா, ஒரு ஸ்டேட் போர்டில் படித்த மாணவர் வந்து அல்லது அதில் முதல் மதிப்பெண் பெற்றுவிட்டார் ஸ்டேட் போர்ட்லினா அவரால் சென்ட்ரல் போர்டுக்கு போய் படிக்க முடிய மாட்டேங்குது. அதை கேட்டால் அவங்க சொல்லக்கூடிய காரணம் எனக்கு சொந்தமாக எழுத தெரியாதுன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஸ்டேட் போர்டில் படித்த மாணவர்களை தாண்டி சென்ட்ரல் போர்டில் உள்ள மாணவர்களை கூப்பிட்டு நீங்கள் எவ்வளோ ஃபஸ்ட்டு மார்க் எடுத்துட்டீங்க, நீங்கள் வந்து ஏன் ஸ்டேட் போர்டில் படிக்க முடியாதுன்னு கேட்டால் எங்களால் அதை படிக்க முடியாது, ஏன்னா மனப்பாடம் பண்ண சொல்கிறாங்கன்னு சொல்கிறாங்க மனப்பாடம் பண்ண சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஒரு ஸ்டேட் போர்டில் சென்ட்ரல் போர்டில் படித்தவர்களுக்கு இவ்வளோ முரண்பாடு இருக்கும் பொழுது அந்த முரண்பாடுகளை எவ்வாறு முறைப்படுத்துவது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கல தான் நாங்கள் சர்வதேச கற்றல். ஒருத்தர் ஸ்டேட் போர்டில் படித்தாலும் சரி சென்ட்ரல் போர்டில் படித்தாலும் சரி அவரால் எந்த ஒரு கற்றல் சார்ந்த விஷயத்துக்குள் நுழைய முடியும், நுழைய வேண்டும் என்பதற்காக தான் இந்த சர்வதேச கற்றலை உருவாக்கினோம்.
எங்களுடைய எம்எஸ்கே லைஃப் கிளினிக் ஃபவுண்டேஷனுடைய இன்டர்நேஷ்னல் லேர்னிங் ப்ரோக்ராமில் வந்து அவர்களுக்கு வந்து நாங்கள் சொல்லிக் கொடுக்கறது கிடையாது. அவர்களுடைய அவர்களுடைய இயல்பு திறனை கண்டறிவது அல்லது அவர்களை அறியாமல் இருக்கும் தடைகளை கண்டறிவது, இவற்றை முறைப்படுத்துவதன் மூலம் சரிப்படுத்துவதன் மூலம் அவர்களை மாற்றி அமைத்து கொண்டு வருகிறோம். இது வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது, அவர்களோடு தொடர்ந்து பயணிக்கிறோம். இன்றைய தினம் கல்லூரி மாணவர்களும் கூட அவர்களுக்கு படிப்பில் முழுமையான கவனத்தை செலுத்த முடியவில்லை. அவர்கள் இன்றைய டிஜிட்டல் உலகத்தில் வந்து அதிகமாக என்டர்டெயின்மெண்ட் பேஸில் இருக்காங்க. அப்போ இது தவறா அப்படின்னா இதுதான் உலக இயல்பு. இதிலிருந்து அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை தேவையை புரிந்து கொண்டு கற்றல் திறன், அவர் அதனுடைய அடிப்படை திறன் இவற்றை உருவாக்குவது தான் எங்களுடைய எம்எஸ்கே லைஃப் கிளினிக் ஃபவுண்டேஷனுடைய இன்டர்நேஷ்னல் லேர்னிங் ப்ரோக்ராமுடைய சிறப்பு இயல்பாக உள்ளது. இது வந்து ஒவ்வொரு லெவல்ஸும் வந்து த்ரீ மந்த்து த்ரீ மந்த் வச்சுருக்கோம். ஒரு பேசிக் லெவலுங்கிறது த்ரீ மந்த். அதில் அவர்களுடைய பர்ஃபார்மன்ஸை பார்த்துட்டு அடுத்த லெவலுக்கு நாங்கள் அவர்களுக்கான அனைத்து விதமான கற்றல் மேம்பாட்டுகளை செய்து கொண்டு வருகிறோம்.